வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.
இந்தியாவில் அதிக போக்குவரத்து நெரிசல் மிகுந்த நகரங்களில் Bangalore முத இடத்துல இருக்கு. அது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் மீண்டும் ஒரு முறை Bangalore இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சிருக்கு. ஆனால் இந்த முறை traffic காரணத்துக்காக மட்டும் இல்லை, இன்னொரு காரணம் இருக்கு. இந்தியாவிலேயே அதிக நெரிசலான நகரம் அப்படின்ற ஒரு பட்டத்தை ஜெயிச்சிருக்கு Bangalore. வாகனத்தில் போகிறத விட நடந்து போனால் வேகமாக இலக்கை அடைஞ்சிடலாம். இந்த ஊருடைய நெரிசல் அப்படின்னு சொல்கிறாங்க Bangalore வாசிகள். அதிகமான வாகனங்கள், மோசமான நகர்ப்புற திட்டமிடல், சாதாரணமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மற்றும் போதிய பொது போக்குவரத்து இல்லாதது, இந்த மாதிரியான காரணங்களால பெங்களூர்ல கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. இதன் காரணமா பெங்களூர்ல வாகனம் ஓட்டுறதை விட நடந்து போயிட்டே இலக்கை வேகமா அடைய உதவுது அப்படின்ற அறிக்கை சொல்லுது. ஆக்சுவலி கூகுள் மேப்ஸ் கூட என்ன சொல்லுதுன்னா, பெங்களூருடைய traffic ல சில பகுதிகளில் வாகனம் ஓட்டுறதை விட நடந்தே போகலாம் அப்படின்னு பரிந்துரைக்குது. டெக்கான் ஹெரால்டு வெளியிட்டிருக்கிற சமீபத்திய போக்குவரத்து தர குறியீட்டின்படி இந்தியாவுடைய மிகவும் நெரிசலான நகரம் அப்படின்ற ஒரு பட்டத்தை Bangalore ஜெயிச்சிருக்கு. 810 பாயிண்ட்ஸோட நெரிசல் பட்டியலில் மொதல் இடத்தை பிடிச்சிருக்கு Bangalore. பெங்களூரை தொடர்ந்து நெருக்கமான நகரங்கள்ல ரெண்டாவது இடம் பிடிக்கிறது மும்பை. இது 787 மதிப்பெண்கள் வாங்கியிருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது டெல்லி, இதோடைய மதிப்பெண் 747. அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கிறது ஹைதராபாத், இது 718 மதிப்பெண்கள். இந்தியாவுடைய முக்கியமான நகரங்கள்ல போக்குவரத்து நிர்வாகம் எந்த அளவுக்கு சவாலா இருக்கு அப்படின்றத இந்த மதிப்பீடு வெளிப்படுத்துது. பயங்கரமான traffic இருக்கிற இந்திய நகரங்களை பத்தி பேசும்போது முதல்ல நினைவுக்கு வர்றது Bangalore, மும்பை, சென்னை, டெல்லியை சொல்லலாம். ஆனா அதுல பெங்களூரை தவிர எந்த ஒரு பெருநகரமும் இந்த அளவுக்கு போக்குவரத்து நெரிசலோட காணப்படல அப்படின்ற அறிக்கை சொல்லுது. டாம் டாம் traffic இண்டெக்ஸ் 2023 ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. அதுல மெதுவான நகரங்களுடைய பட்டியலில் Bangalore 6வது இடத்துல இருக்கு. அதுக்கு அடுத்த இடத்துல 7வது இடத்துல புனே இருந்தது. பீக் ஹவர்ஸ்ல மணிக்கு வெறும் 18 கிலோமீட்டர் வேகத்துல மட்டுமே பெங்களூர்ல பயணிக்க முடியும் அப்படின்றாங்க. அதே மாதிரி இதே பீக் ஹவர்ஸ்ல புனேவில் சராசரியா மணிக்கு 19 கிலோமீட்டர் தூரம் தான் பயணிக்க முடியும். சரி, பெங்களூர்ல இந்த அளவுக்கு ஒரு traffic கன்ஜெஷன் இருந்தாலும் கூட சமீபத்தில் இதுக்கான ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கு. அதுக்கு முக்கியமான காரணமே டபுள் டெக்கர் ஃப்ளைஓவர் தான். சில்க் போர்டில் ஒரு மிகப்பெரிய அளவில் டபுள் டெக்கர் ஃப்ளைஓவர் சமீபத்தில் கட்டினாங்க. இதன் மூலமா அந்த traffic கன்ஜெஷன் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது இல்லாம Bangalore traffic இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. அதுதான் போக்குவரத்து விதிமீறல்கள். இதை நிவர்த்தி செய்ய Bangalore போலீஸ் தீவிரமா கண்காணிச்சுட்டு வராங்க. அதுக்கு ஏஐ உதவ போகுது. ஏஐ மூலமா கண்காணிப்பு அமைப்புகளை மேம்படுத்திட்டு வராங்க. மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் இப்ப 13 வகையான குற்றங்களை கண்காணிக்கும். இந்த அப்ரோச்சுடைய ஒரே குறிக்கோள் road safety கரெக்டாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம பெங்களூர்ல இருக்கிற அந்த traffic கன்ஜெஷன் குறையணும். இப்போ ஏஐ அடிப்படையிலான கேமராஸ் சில முக்கியமான விஷயத்தை கண்காணிக்குது.
உதாரணத்துக்கு ஸ்பீட் லிமிட் அதை பார்க்குது. அதுக்கப்புறமா வாகனம் ஓட்டும் போது மொபைல் ஃபோன்ஸை பயன்படுத்துகிறவங்க மேலே நடவடிக்கை எடுக்குது. இது இல்லாமல் ஹெல்மெட் அல்லது சீட் பெல்ட் அணியாத மாதிரியான மீறல்களை கண்காணிக்குது. இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம், ரெட் சிக்னல் போட்டும் கூட சில பேர் அதை மீறி போவாங்கல்ல, அவங்களையும் கண்காணிக்கும். அதே மாதிரி அந்த கோட்டை மீறி நிறுத்துறதையும் கண்காணிக்கும். இது இல்லாமல் டூ வீலர்ஸில் ட்ரிபிள்ஸ் போவாங்கல்ல, அவங்களையும் அந்த ஏஐ கண்காணிக்குது. ஸோ இந்த மாதிரி லேட்டஸ்ட் அப்கிரேட் மூலமாக இந்த கேமராஸ்லாம் 6 அடிஷ்னல் கிரைம்ஸை டிடெக்ட் பண்ணும். இதில் illegal number plates, wrong side driving, overloaded goods vehicle, damage அப்படி இல்லைன்னா புரோக்கன் கிளாஸஸ், இது எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் இல்லீகல் பார்க்கிங், இது எல்லாத்தையுமே இது கண்காணிக்கும். ஸோ இப்போ பெங்களூரை பொறுத்த வரைக்கும் traffic மட்டும் ப்ராப்ளமாக இல்லை, கன்ஜஷனும் இப்போ புது ப்ராப்ளம் வந்துருச்சு. ஸோ நெரிசலான நகரங்களில் Bangalore இப்போ முதல் இடத்துல இருக்குது. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்கள் பெங்களூரில் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது இல்லாமல் இந்த traffic என்ன மாதிரியான தீர்வு காண முடியும் அப்படின்னு நீங்கள் உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணலாம். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.
வந்தாச்சு வந்தாச்சு தீபாவளி, நம்ம சென்னை சில்க்ஸின் தீபாவளி.
எண்ணம் போல் வண்ணங்களுடன் கொண்டாட தி சென்னை சில்க்ஸ் ஆடைகளுடன் let the celebrations begin.